மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி எட்டாவது திருநாள். கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோ, குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கெங்கு ஒழிக்க ஒழியாது, அறியா பிள்ளைகளோ அன்பினால் உன் பேரழித்தனவும் செய்யாதே, இறைவா நீதாராய் பறையேலோர் என்பாவாய். ஒரு முத்தாய்ப்பு வச்சா போல இருபத்தெட்டு நாள்ல எப்படி நம்மெல்லாம் ரொம்ப முதல் நாள் ஆரம்பிக்கக்கூடிய உற்சாகம் கடைசி நாளைக்கு கொஞ்சம் குறைஞ்சிடும். அது உற்சாகம் ரொம்ப டயர்ட்னஸ் ஆயிடும். ஆனா நடக்கின்ற கைங்கரியங்கள்லாம் சிறப்பான முறையில கடைசி வரைக்கும் நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஆண்டாள் ஃபர்ஸ்ட் பாசுரத்திலேருந்து அப்படியே படிப்படியா சொல்லிட்டு வரும் பொழுது நாளைக்கு இரண்டு பாசுரங்கள் மங்களாசாசனங்கள். அந்த இந்த பாசுரம் மட்டும் ரொம்ப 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 நயமா, ரொம்ப எளிதா, எளிமையா, உந்தன்னை பாடி பறைகொண்டு யான் பெற சன்மானம் அப்படிங்கிற மாதிரி உந்தன்னை பாடி பறைகொள்ள வந்தோம். நாங்க யாதவ குலத்தை சேர்ந்தவர்கள், மாடு மேய்ப்பவர்கள், எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது, நாங்க மாடு தான் மேய்ப்போம். அந்த மாதிரி மாடு மேய்க்கும் போது எங்களுக்கு பெரிய ஞானமோ பெரிய ஒரு இதுவோ கிடையாது எங்களுக்கு. நாங்கெல்லாம் மாடு மேய்ப்போம், மத்தியானம் உட்காந்து சாப்பிடுவோம், சாயந்தரம் மாடு மேய்ச்சுன்னு தொட்டில கொண்டு போய் கட்டிடுவோம். இப்படியே நாங்க பொழுதை போக்கினோம். எது பாவம் எது புண்ணியம் கூட எங்களுக்கு தெரியாது. இப்படி இருக்கின்ற எங்களுக்கு எங்கள் எங்களிடம் இருப்பதெல்லாம் ஒன்றே ஒன்று, எங்கள் வம்சத்தில் நீ வந்து பிறந்தாய். கோபாலரத்னம், புவனேக ரத்னம், கோபாங்கனா எம்பள வாக்கிய ரத்னம், ஸ்ரீகிருஷ்ண ரத்னம், சுரசேவிய ரத்னம், பஜாமகே யாதவ வம்ச ரத்னமாக, யாதவ மணியாக நீ வந்து உதிக்க பெற்றாய். அந்த பேர் ஒன்றுதான் எங்களுக்கு.
உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடைய. எங்களுக்கு அந்த புண்ணியம் ஒன்றுதான். எவ்வளவு அருமையான வார்த்தைகள். எங்களுக்கு பெரிய ஞானம் பக்தி எல்லாம் கிடையாது. பசுமாடு மேய்க்கிறது, பசுமாடோட கூட உட்கார்ந்துக்கிறது, சாப்பிடுறது. ஆனால் அவர்கள் பகவானை உணர்ந்து கொண்டார்கள். தெய்வம்னா என்னங்கிறதை தெரிந்து கொண்டார்கள். சௌசல்யாதி குணங்களை அந்த யார் புரிந்து கொண்டார்கள். எங்களிடம் நீ குறைன்னு கண்டுபிடித்தோமானால் அளவிட முடியாமல் பாதாளம் வரை உள்ள குறைகள் இருக்கு. எங்கள் தகுதியில பார்க்க போனா ஒரு தகுதியுமே கிடையாது.
எங்களிடம் உள்ள
அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடியது பாதாளம் வரை செல்லக்கூடிய அந்த பள்ளம், அவ்வளவு பாவங்கள்
அதை நிரப்ப
கூடிய அளவு உன்னிடத்தில் கருணை உள்ளம் இருக்கின்றது. ரொம்ப அழகான வார்த்தைகள். அதுவும் அந்த மலையளவு கருணை பர்வதமாக வளர்கின்றது. எங்களுடைய பாவங்கள்லாம் போக்குறதுக்கு உன்னுடைய கருணை உள்ளம் பர்வதமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நாங்கெல்லாம் உன்னிடத்தில் வந்தது என்னன்னா, நீயே எங்களுக்கு வந்து விட்டாய், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் வேண்டுவது என்னன்னா, எங்கள் அறியாமைக்கு நீ எந்த விதமான சீற்றமும் கொள்ளக்கூடாது.
கொள்ளக்கூடாது.
உனக்கும் எனக்கும் ஒரு நிர்பந்தம் உண்டு.
நிர்பந்தம்
அது என்னன்னா, உந்தன்னோடு வருவேன் நமக்கு இங்கு ஒழிக்க முடியாது. நீ எப்பொழுதும் எங்களிடத்தில் உறவு கொண்டிருக்க வேண்டும், எம்பெருமான் மட்டும். இனி அந்த உறவை அறுத்துக் கொள்ளவே முடியாது. இந்த ஜகத்துல மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே நீ காரணம், நாங்கள் காரியம். எவ்வளவு அழகான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை சொல்ல முடியாது.
யாருமே
ஜகத்துல ஒவ்வொரு ஜீவன் எம்பெருமான் காரணம், எம்பெருமான் காரியம் நம்ம.
பிறந்த காரணம்
என்னை கொண்டு நீ எல்லாத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றார். அதோடு இல்லாத நிறைய இருக்கு, சொல்றதுக்கு முடியாது. எண்ண முடியாத அளவுக்கு ஏற்படுகிற பாவத்துக்கு அந்த பாவத்தை சேர்த்துக் கொள்ளும் ஒரே ஜீவன் மனித ஜீவன் தான். அதாவது எண்ண முடியாத அளவுக்கு பாவத்தை சேர்த்துக் கொள்கின்ற ஒரே ஜீவன் இந்த மனித ஜீவன். அவ்வளவு பாவங்கள் தான் நம்ம பண்ணிருக்கோம். ஒரு நிமிஷத்துல பண்ணிடுறோம். யோஜனையெல்லாம் பண்றதே இல்லை. பாவங்கள் பண்றதை பத்தி நமக்கு கணக்கிலேயே எடுத்துக்கிறது இல்லை. அப்படி பாவங்கள். இதைத்தான் அன்பினால் உன் தன்னை சிறுவேர் அழைத்தனமும் சீறி அருளாதே. இதுக்காக நீ வருத்தப்படாத, கோச்சிக்காத.
இதுக்கெல்லாம் மகதோ மகீயமாக இருக்கக்கூடிய கோவிந்தாங்கிற சப்தத்தை சொல்லி அந்த பாவத்தை நாங்கள் போக்குகின்றோம். இந்த மாதிரி பலவாறு குறைபாடு மனிதர்கள் நிறைய பேர் இருக்கார். அதான் மனித ஜீவன். இது அறியாமல் பால்ய வயதினாலும் அன்பினால் ஏற்படுகின்ற சுவாதீனத்தினாலும் ஏற்பட்ட பிழைகள். இதைத்தான் திருமங்கை ஆழ்வார் தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரிய நாயனபின் பிறர்க்கே ஒழித்து இழையானேன், கருமுகில் சீர் கனமாமலை திருவேங்கடவா அருகே வந்தடைந்தேன் அடியேனே ஆட்கொண்டருளேன்னு திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். ஏன்னா அவரும் நிறைய தீமைகள் செஞ்சு, அவர் தீமைகள் செஞ்சால் அவருடைய குடும்பத்தை வளர்த்துட்டு அவருடைய வம்சம் வளர்க்கணுங்கிறதுக்காக செய்யல. அவர் தீமைகள் செஞ்சதெல்லாம் பகவானுடைய கைங்கரியத்துக்கு. ஏன்னா அது ஏற்பட்டதும் அவரால் தான். திருமங்கை ஆழ்வாரை இப்படி ஆக்கினதும் அவர்தான். இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நீ எங்களை மன்னித்து விடு, கோபம் கொள்ளாமல் மன்னித்து எங்களுக்கு அருள் புரியணும், எங்கள் குறைகள்லாம் பார்க்காத, எங்களை ஏற்று இறைவா நீ எங்களுக்கு பறை தருவாய்னா நைசிய பாவம் கொண்டு எங்களுக்கு அந்த அனுகிரகம் பண்ணணும். நாங்களும் மாலை மணிவண்ணா கோவிந்தாங்கிற சப்தத்தோடு பல பெயர்கள் சொல்லி எங்கள் அறியாமையை போக்க இறை இறையாமையை அதில் புகுத்தி, நீ பெரியவன், நாங்கெல்லாம் சிறியவன், நீ காரியமாக இருக்கக்கூடிய பரம்பொருள், நாங்கள் சரீரமாக இருக்கக்கூடிய மனித ஜீவர்கள், ரொம்ப சோதித்து எங்களை ஆட்கொள்ள வேண்டாம். இதெல்லாம் யார் சொல்றான்னா ஆண்டாள்.
ஏன் ஆண்டாள்
இந்த பாசுரத்தில் எப்படி சொல்ற அப்படின்னா, கடைசி பாசுரம் நம்ம மேல இருக்கக்கூடிய தயைகளும் தாயாருக்கு தான் தெரியும்.
த்துல அனைத்து அதோடு
கூட தாயார் வந்து, சுவாமி நாங்கள் உன் உடைமைகள், உன்னுடைய சொத்து, இந்த உடைமையை இழக்குவதற்கு நீ தயாராக இருக்காதே, நீ எங்களை இழந்தால் அது உனக்குத்தான் இழப்பு. எவ்வளவு அருமையான வார்த்தைகள் தான். ஒரு பெரிய பக்தன் எழுந்துட்டோம்னா பெருமாள் தான் அழுவார். அது கூட சேர்ந்திருக்கிறவா கூட அழமாட்டார், பகவான் தான் அழுவார். ஆகா, நமக்கு பேர்பட்ட ஒரு பக்தனை இழந்து விட்டோமே. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் திருப்பாணாழ்வார். திருப்பாணாழ்வார் மிக எளிமையானவர்.
மகா கேவலமான ஒரு வர்ணத்தை சேர்ந்தவர்.
அவரை
இழக்குவதற்கு எம்பெருமான் தயாராக இல்லை. அதனால்தான் ஆழ்வார்களிலேயே அப்படியே எடுத்துக்கொண்ட எம்பெருமான் ரங்கநாதன் அந்த ஆழ்வார் அப்படியே ஹிருதயத்தில் சேர்த்துக்கிட்டார். ஆழ்வார் ஆண்டாள் மட்டும்தான் எம்பெருமானுடைய பரியங்கத்துல போய் சேர்ந்தவர். அப்பேற்பட்ட ஒரு மிக பிரமாதமான பாக்கியத்தை பெற்றவர்கள்.
பெற்றவர்.
இந்த குற்றம் குறையெல்லாம் மன்னித்து பொருட்படுத்தாது நாங்கள் நாங்கள் விரும்புவதை அளித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அபராத
அபராத சகஸ்ரவாதனம் பதிதம் பவர்மகோதரி அகதின் சரணாகதின்றே கிருபையா கேவலமாத்ம சாஸ்திரம். எங்களை ஏற்று எங்களுக்கு எங்களுடைய சரணாகதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னைக்கும் உன்னோடு நான் இருக்க வேண்டும். ரொம்ப எளிமையா.
வார்த்தைகள்
ஏன்னா இது புரியாம ரொம்ப பேர் நான் யார் தெரியுமா, என்னை பத்தி
உங்களுக்கு தெரியுமா?
கோயில சாதாரணமா பெருமாள் சேவைக்கு வந்தா கூட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா நான் என்ன சாமி யார் தெரியுமா அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
நீங்க ரொம்ப லேட் பண்றீங்க, நாங்க
வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி செஞ்சா பெருமாளுக்கு அவன் ரொம்ப நேரம் நிற்கிறான்டா அவன் கூப்பிட்டு அவர் சொல்லுவார். சாதாரணமான ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தோம்னா அவ்வளவு பொறுமை, அவ்வளவு தயை எம்பெருமான் வந்து அதை எதிர்பார்க்கிறார்.
வந்து திருவாய்மொழி உற்சவம்
இப்போ நடந்துட்டு இருக்கு.
இப்போ இந்த திருவாய்மொழி உற்சவத்துல என்ன
சிறப்பு அப்படின்னு பகல் பத்து உற்சவத்துக்கும் ராப்பத்து உற்சவத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, பகல் பத்து உற்சவம் திருமங்கை ஆழ்வார் முதலாயிரம் சம்பந்தப்பட்ட உற்சவங்கள். அதுல திருமங்கை ஆழ்வாருடைய வைபவங்கள் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து ரொம்ப ரசிச்சார். எல்லா திவ்யதேசங்களையும் ரசிச்சார், குளத்தை ரசிச்சார், ஊரை ரசிச்சார், தெருவை ரசிச்சார், தேரை ரசிச்சார், பெருமாளை அணு அணுவா ரசிச்சார். அந்த மாதிரி வைபவம் பகல் பத்து உற்சவம். ராப்பத்து உற்சவம் அப்படின்னா ஒன்லி நம்மாழ்வார் உற்சவம்.
நம்ம தேக சம்பந்தம்
நம்மாழ்வார் உற்சவங்கள் சம்பந்தம். தேக சம்பந்தம்னு என்னன்னா சூக்ஷமமாக இருக்கக்கூடிய நம்ம உடம்பை பத்தி மட்டும்தான் நம்மாழ்வாருடைய நோக்கம். அது முதல் பாசுரங்கள் கிருஷ்ண அனுபவத்தை பாடுவார்.
கடைசி
வர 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 ஆத்ம சம்பந்தம். ஏன் திருவாழ்வாருக்கு மட்டும் இவ்வளவு ஏத்தம் அப்படின்னு சொன்னா,
நம்மாழ்வார் ஆழ்வார்கள் எல்லாம்
இவ்வளவு பெரிய திருப்பாணாழ்வாரிலிருந்து எல்லா ஆழ்வாரையும் ஆட்கொண்ட பெருமாள் நீ நம்மாழ்வார் கொண்டே அந்த மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னா நம்மாழ்வார் மட்டும்தான் ஆத்ம சம்பந்தம்னா இந்த ஆத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறத பத்தி பாடினார்.
அதைத்தான் பெரிய உற்சவமாக உலகத்திலேயே கொண்டாடி இருக்கோம். நம்மாழ்வார் மோட்சங்கிறது பெரிய சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப திருவாசல் திறந்துட்டோம் அப்படின்னா அந்த திருவாசல் திறந்ததுலேருந்து மூடுறது எப்போ அப்படின்னா, பிரதி தினம் பெருமாள் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு பரமபத வாசல்ல ஏழுவார். அது மட்டும் திறந்திருக்கும். அவர் திருவாசல்ல வந்து நிற்கிறார் அப்படின்னா அப்பதான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி மூடுவோம். அந்த பெருமாள் அங்க இருப்பார், நம்மாழ்வார் அங்க இருப்பார். பிரதி தினம் அந்த நம்மாழ்வார்க்கும் பெருமாள் வெளியில ஏழணும்னா நம்மாழ்வாருக்கு ஒரு மரியாதையாகும். அத்தியன உற்சவத்துக்கு எழுவர். அங்க ரெடியாகி அதுக்கப்புறம் அருளப்பாடாகி திருவாய்மொழி சேவையாகி சாத்துமுறாகும். இதை நம்மாழ்வார் ரொம்ப ஏன் அதுன்னா, ஒவ்வொரு வீட்லையும் இறந்து போன உடனே பத்து நாள் காரியம் நடக்கும், பதினாறாம் நாள் காரியம் நடக்கும். இதை பெருமாள் தானே முன்னின்று செய்கிறார். இதுதான் உண்மை. நம்மாழ்வாருக்கு மட்டும் செய்கிறார். ஏன்னா அவர் ஆத்ம சம்பந்தத்தை பத்தி பேசினவர். எந்த வர்ணமா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், பத்து நாள் உண்டு. அந்த பத்து நாள்ங்கிறது பரமபதிச்ச அன்னைக்கு ஆரம்பிச்சு பத்து நாள் காரியம் முடித்து அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் வரைக்கும். இதைத்தான் அத்தியன உற்சவத்தில் என்ன பண்றோம் அப்படின்னா, ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்மாழ்வார் மோட்சம், நம்மாழ்வார் பரமபதித்தார். அன்னைக்குதான் அவர் உயிர் போச்சு. அதனால பெருமாள் உபயநாச்சியாரோட எழுதி அவருக்கு அந்த மோட்ச பிராப்தத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தானே சதுர்புஜ முதாரங்கம் சக்கராத்தியாயுத சேவிதம் காலவேக பிரதீகாசம் பத்மபத்ராய லட்சணம் சதுர்புஜமா பெருமாள் சேவை சாதிச்சார். அவர் பிராணம் போயிடுது.
அதிலிருந்து பத்து நாள் ஒவ்வொரு நாளும் அந்த
நாளுமே திருவாசல்ல ஏறி அதே நம்மாழ்வாருக்கு பத்து நாளும் அவருக்கு மட்டும் அந்த காட்சி கொடுத்து அவருக்கு மட்டும் அந்த மரியாதையை பண்ணி அத்தியனம் அவருடைய பாடல்கள் அன்று சொல்லக்கூடிய
உற்சவத்துல, அதாவது திருவாய்மொழி ஒன்று,
அந்த திருவாய்மொழி ஒன்றியை மட்டும் செவிசாய்ப்பார். அந்த உற்சவம் பத்து நாள் முடிந்த உடனே திருவடி தொழுதல்னு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அதுவும் இந்த இப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த திருவடி தொழுதல் நிகழ்ச்சிக்கு எல்லோரும் வந்து சேவித்தோமானால் அந்த இந்த சாத்து முறைங்கிறது ஆழ்வார் ஏழை பண்ணி எப்போதுமே சாத்துமுறை பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரும் சேவிப்பார். அன்றைய தினம்
மட்டும்
ஆழ்வார் திருவடி தொழுதல் பண்ணி அந்த திருவடி தொழுதல் முடிஞ்சதுக்கப்புறம் துளசியெல்லாம் போட்டு மூடிட்டு அந்த சாத்து அந்த பாடல்கள் அப்போதுதான் இரண்டு பத்து பாசுரங்களும் அன்னைக்கு சாத்துமுறாகும்.
நடக்கும்.
ஆத்மார்த்தமாக திருவடியில விழுந்ததுக்கு அப்புறம் ஆழ்வார் அங்கே இருந்தபடியே மங்களாசாசனம் பண்றார்.
ஏன் ஆழ்வார்
ஆழ்வாரை போட்டு துளசியில மூடி இருக்கா மூடி இருக்கான்னு எல்லாரும் கேட்பா, தெரியாது. இந்த ஆழ்வாருக்கு மட்டும்தான் அந்த வைபவம். அதைத்தான் திருவடி தொடுதல். நம்மாழ்வாரே அந்த மாதிரி பெருமாள் எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு எப்படி ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து பரமபதத்திலேருந்து அந்த ஆழ்வார் வர முடியும்?
நமக்கு
நமக்கு மறுபடியும் அந்த ஆழ்வார் எப்படி கிடைப்பார்? அவர் வந்ததுக்கு அப்புறம் தானே மறுபடியும் நமக்கு திருவாய்மொழியே கிடைக்கும். அப்படின்னா ஆழ்வார் பரமபதம் போய் சேர்ந்து பெருமாள் திருவடியில போய் ஐக்கியமாகி பெருமாளோடு ஒன்றிணைந்து கலந்து போய் சாத்துமராகி மறுபடியும் அர்ச்சக முகேன பெருமாள்கிட்ட பிரார்த்திப்பார்.
பெருமாள் அப்போ மறுபடியும்
சர்வலோக க்ஷேமார்த்தம்
மறுபடியும் எங்களுக்கு நம்மாழ்வாரை பிரசாதிக்க வேண்டும்.
வேண்டும்.
அந்த மாதிரி பிரசாதிக்கும் போது நம்மாழ்வார் இல்லாமல் இருக்க முடியாது.
பிரசாதிக்கும் எங்களுக்கு முடியும். அந்த மாதிரி நம்மாழ்வார் வேணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த உற்சவத்தையே பண்ணிட்டு இருக்கோம். அதனாலே எங்களுக்கு அர்ச்சா ரூபத்துல மறுபடியும் அந்த நம்மாழ்வாரை பிரசாதிக்க வேண்டும் அப்படின்னு எம்பெருமானிடத்தில் சௌலபியமான சில குணங்களை பெருமாள்கிட்ட சொல்லி, ரொம்ப அழகா இருக்கும் அந்த வார்த்தைகள். அதை யாரும் மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா இந்த உற்சவங்கள் வந்து அற்புதமான உற்சவங்கள். ஒரு சன்னதியில் அத்தியன உற்சவம் நடக்கிறதா இருந்தாலே அதுவே பிராயச்சித்தம், வேற எதுவுமே வேண்டாம். அந்த மாதிரி உற்சவம் இந்த சன்னதியில ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா சுந்தர வரதராஜன் ரொம்ப கொடுத்து வச்ச பெருமாள். ஏன் பிராக்டிக்கலா இதை சொல்றேன்னா, நான் இருந்த கோவில்களை அத்தியன உற்சவம்லாம் நடத்தவே முடியல. மனுஷா கிடையாது, அத்தியாபகம் கிடையாது, செய்து வைக்கக்கூடிய நிர்வாகம் கிடையாது, என்னதுன்னு புரியாது. அதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்து பார்க்கும் பொழுது பணம் தேவையில்லை, வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. இப்ப சொன்ன மாதிரி நான் வந்து அந்த கைங்கரியத்தை செய்ய வேண்டும், அந்த உற்சவத்தை நான் நடத்த வேண்டும். அந்த பிரதிபலன் அப்படிங்கிறது நம்மாழ்வார்க்கு திருப்பாணாழ்வார் கொடுத்தபடி கூட எனக்கு கொடுக்க வேண்டாம், நடத்தக்கூடிய வைபவத்தை நீ கொடுத்துட்டா போதும், அதை நான் நடத்தி பார்த்துப்பேன். இதுதான் அந்த திருவுள்ளம். இன்றைக்கு பாசுரத்தில் என்னன்னா, எதையுமே எதிர்பார்க்காத எம்பெருமானிடத்தில் அந்த கைங்கரியங்களை பண்ணினோமானால் அந்த குடும்பம் என்று இருக்கின்ற அஜ்ஞானம் அவர் பார்த்துப்பார். இந்த குடும்பத்தை அவர் பார்த்துக் கொள்வார். நம்ம அவரை தான் பார்க்கணும். இங்க இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு மெசேஜ் என்னன்னா, குடும்பத்தை எம்பெருமான் பார்த்துப்பார், எம்பெருமானை நம்ம பார்க்கணும்.
கோபூஜை ஆனோடனே திற திறந்து சேவிக்கிறோம். திற திறந்து சேவிச்சோடனே பெருமாள் முதல் பார்வையை மகாலட்சுமி பார்க்கறதாக ஐதீகம். நம்ம எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறோம். நம்ம எல்லாரும் பெருமாளை சேவிக்கும் போது பெருமாள் அங்க இருக்கிறவரே யாரை பார்க்கிறார்? முக்கியமான கேள்வி. இந்த பெருமாள் அங்க இருக்கிறவரே யாரை பார்க்கிறார்?
ஒரு
கண்ணில்லாதவர், அவர் கண்ணே தெரியாது.
அவர் வந்து
வந்து இதே மாதிரி கோபூஜைக்கு வந்தார், சேவிச்சார். எல்லாரும் கோவிந்தா கோவிந்தாங்கும் போது அவரும் கோவிந்தா சொன்னார். தர திறந்தாச்சா அப்படின்னார். தர திறந்தாச்சுன்னு எனக்கு இந்த ஜென்மத்துல கண்ணு வரல, அதனால நான் சேவிக்க முடியல, நீங்களாவது சேவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் தனது ஆதங்கத்தை சொன்னார். அப்பொழுது அர்ச்சக முகேனா அவருக்கு ஒரு ஞானம் வந்தது. என்ன வந்தது அப்படின்னா, எல்லாரும் பெருமாளை பார்த்துட்டார், பெருமாள் அவரை மட்டும்தான் பார்த்தார். ஏன் அப்படின்னா, இந்த ஜென்மத்துல கண் இல்லை, நான் பார்க்க முடியலன்னு சொன்ன ஒரு வார்த்தை எம்பெருமான் திருக்காதில் விழுந்தது. அவர் ஒண்ணு நினைச்சிட்டார், உன் பாவங்கள் அகற்றப்பட்டு விட்டது, உனக்கு இந்த கர்மத்தை நேத்திரம் சரியாக தெரியும் அப்படின்னு சொல்லி பத்து நாள்ல ஐ ஹாஸ்பிட்டல் போல எங்கேயும் போல ஆட்டோமேட்டிக்கா கண்ணு ரெக்டிஃபை ஆகி திரும்பி வந்துருது. இது பிரத்யட்ச உண்மை, இது கதையெல்லாம் கிடையாது. அதனால பெருமாள் யாரை பார்க்கிறாரோ அதுதான் முக்கியம். நம்ம பெருமாளை பார்க்கணும்.
மனத்தில்
பெருமாள் வந்து நம்மளை பார்க்கிறாரா அப்படின்னா நம்மளை பார்க்க வைக்க முடியுமான பக்தியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆண்டாள் என்ன சொல்றான்னா,
அகங்காரம்,
கோபம், ஆத்திரம், மிகப்பெரிய தான் தான் பெரிய உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்லாம் இல்லாம நம்மளும் ஒருத்தன். உண்மையிலேயே என்னையும் ஒரு பொருளாக வைத்து எம்பெருமான் இந்த உற்சவத்தை நடத்தி கொள்கின்றார். என்னையும் ஒரு பொருளாக வைத்து இங்க நிற்க வச்சு பேசிட்டு இருக்கான். என்னையும் ஒரு மதிப்பு கொடுத்து இங்க நிற்க வச்சிருக்கான்.
இந்த ஒரு
ஒரு வைபவம் நம்மள்ட்ட இருந்தாலே பெருமாள் நமக்கு வந்துட்டாருன்னு அர்த்தம்.
என்ன
ஏன்னா ஆயிரம் பேசலாம், பெருமாள் நம்மள்ட்ட இருக்கணும், இருந்தா தான் எல்லாமே வரும். ஆகவே இன்றைய பாசுரமானது மிக எளிமையாக அற்புதமாக ஆண்டாளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வீகமாக யாதவர் குலத்துல கண்ணன் பிறந்தாங்கிற ஒரே காரணத்திற்காக இந்த வம்சத்தையே தூக்கி நிறுத்தின கிருஷ்ணனை ஆண்டாள் மிக உயர்த்தி பேசி எனக்கு நீ உறவா வேணும், எனக்கு நீ நீண்ட காலமாக உன்னுடைய உறவு மட்டும்தான் எனக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்பதும் உடுப்பதும் எல்லாம் நீதான் அப்படின்னு நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இந்த பாசுரத்துல அழகான முறையில் இந்த பாசுரத்தை வடிவமைத்து நமக்கு தந்து கொண்டிருக்கிற ஆண்டாளுக்கு நம்ம thanks சொல்லணும், நன்றி சொல்லணும்.
பகவான்
அந்த ஆண்டாளுக்கு நம்மளுடைய கிருதஜ்ஞையை சொல்லணும். ஸ்வஸ்தி பிரதாம் மார்க்கேன மகிமகே பிராமணஸ்ய சுபவத்த நித்யம் லோகா பவத்தா சுகினோ பவந்து.
பரிபாலயந்தாம் நியாயேன